உன்னை கொண்டு போகிற பாதைகள் நிமித்தமாக நீ அறியாத ஜாதிகள், எகிப்தியர்கள் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக உன்னுடைய பாதையிலே உன்னை கொண்டு எகிப்தியர்களை கர்த்தரை அறிக அறிவுக்கு நேராக நான் கொண்டு வருவேன். உன்னை மேன்மைப்படுத்தி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மற்றவர்கள் அறியத்தக்கதாக நான் உன்னை வெளியரங்கமாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த நாட்களிலே ஆண்டவரே, ஜனங்கள் அறியத்தக்கதாக நான் அறிவிக்கிறவனா அல்ல, என்னை கொண்டே நீ அறிவிக்கிற ஒரு பெரிய காரியத்தை எனக்கு நிறைவேற்றுவீர். எனக்கு வருகிற இக்கட்டுகள், எனக்கு வந்த அவமானங்கள், நான் போகிற கஷ்டமான நெருக்கமான பாதைகள் இது எனக்கு கஷ்டமாயிருக்கலாம். ஆனால் முடிவிலே நான் ஜெயங்கொண்டவனாய் நிற்பேன். முடிவிலே எகிப்தியரை ரட்சிக்கிற ஒரு மனிதனாக நான் நிற்பேன். முடிவிலே என்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்று எல்லாருடைய வாயும் சொல்லத்தக்கதாக நான் மேன்மை அடைந்தவனாய் நிற்பேன். கர்த்தர் அதை என் வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். அவர் சொன்னார், அவர் செய்து முடிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.